தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக நம்ம பேசுவது மாசி மாத பலாபலன்கள். மாசி மாதத்தில் அப்படி என்னங்க ஸ்பெஷல்? பொதுவாக இந்த வருஷம் மாசி மாதமே ஸ்பெஷல். சார் கார் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, எல்லாம் செகண்ட் ஹேண்டு. இடத்துல எப்படி செகண்ட் ஹேண்டு வரனா, ஆல்ரெடி சொந்த பந்தத்திலே ஒருத்தவங்க வாங்கியிருப்பாங்க, திருப்பி மாற்றுவாங்க. இல்லை உயில் சொத்து அண்ணன் தம்பி வாங்கிக்கிட்டு அந்த சொத்தை மாற்றுறது, ரத்த சம்மந்தப்பட்டதுக்குள்ள மாற்றுறது, இல்லை பூர்வீக சொத்தத்தில் இறந்தவர் சொத்து துறை செட் ஆகுமா? இப்போ கேட்ரிங் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்துட்டு இருக்கு, இப்போ எது செட் ஆகும்? இது மாதிரி பல கேள்விகள் வந்துட்டு இருக்கும். ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தெரிஞ்சிடும், இது உங்களுக்கு இந்த படிப்பு இந்த தொழில் தான் செட் ஆகும். உள்ளூர் சம்மந்தப்பட்ட தோஷம், மாத்திரு தோஷம், பித்ரு தோஷம், அப்புறம் செய்வினை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி இந்த தோஷங்களும் அதற்கு பரிகாரம் பண்ண வேண்டிய காலகட்டம். ஜோதிடகம் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக நம்ம பேசுவது மாசி மாத பலாபலன்கள். மாசி மாதத்தில் அப்படி என்னங்க ஸ்பெஷல்? பொதுவாக இந்த வருஷம் மாசி மாதமே ஸ்பெஷல் தான். நிறைய விஷயம் செய்யணும், ஒரு சில விஷயம் தவிர்க்கணும். அதை என்னங்க தவிர்க்கணும்? இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. கிரகணம் வரும் மாதத்தில் ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும். ஆனால் தோஷங்கள் விளக்குவதற்கு கிரகண மாதம் சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் குறிப்பிட்ட காலத்துக்கு திருமணம் டேட்டே குறித்து கொடுக்கல, அதுக்கப்புறம் தான் குறித்து கொடுத்தேன். ஏன் சார் குறிக்கலை அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிரகணத்தை ஒட்டி முன்ன பின் சில நாட்கள் போடக்கூடாதுங்க. எல்லாரும் இதெல்லாம் போடுவாங்க. நான் நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லுவேன். நான் போடுறது ஒரு சிலருக்கு போட்டிருப்பேன். இப்போ இந்த வீடு இடித்து கட்டலாமா, வாஸ்து பார்க்கலாமா, இது மாதிரி பல கேள்வி இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் வேறு தொழில் தொடங்கலாமா, இடம் மாறலாமா, அப்போ எப்போ தொடங்கலாம், என்ன அப்புறம் அமைப்பு இருக்கா இல்லையா, ஆண் பெண் எல்லாத்துக்கும் பார்த்துருவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நல்ல காலம் எப்பொழுது பிறக்கும் இந்த தனுசு ராசிக்கு? உங்களுக்கு குருபலம் வலிமையாக இருக்கின்ற காலகட்டத்தில் நல்லதே தொடங்குகின்றன. இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு மனதுக்கு பிடித்த ஒரு நிகழ்வு நிகழ்கிற காலகட்டம், சுப தகவல்கள் வருகிற காலகட்டங்கள், லாபங்கள் கையில் பார்த்து வீட்டுக்கு கொண்டு வர அம்சம். இந்த வீட்டுக்கு கொண்டு வர அம்சம் ஏன் சொல்கிறேன்னா, லாபம் இருக்கும், அது வீட்டுக்கு கொண்டு வரதுக்கெல்லாம் ஒன்று கடனும் கொடுத்துருப்பாங்க, இல்லை வியாதி கொடுத்துருப்பாங்க, விரைய செலவாயிரும். அப்போதான் வீட்டுக்கு வர அம்சம். இந்த மாசி மாதத்தில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் இந்த அம்சம்லாம் வருது. கொஞ்ச நாள் செவ்வாய் வந்து சேருவார். ஏன் இந்த சூரியன் ராகு சேரும் பொழுதுங்க அந்த நெருக்கம் டிகிரி நெருங்க நெருங்க கவனமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் நல்ல விஷயம் ஃபஸ்ட்டு பேசிடுவோம். முதல்ல வேலை மாறுதல் செய்ய அற்புதமான காலகட்டம். ஒரு சேஞ்ச் பண்ணலாமா, எங்கே மாறலாம், எப்படி மாறலாம், வெளிநாடா உள்ளூரா, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு சேஞ்ச் உண்டு. பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சார் உங்களுக்கு இந்த ஃபீல்டு தான் செட் ஆகும், நீங்கள் வேலைக்கு போகணும் இல்லை பிஸ்னஸ் பண்ணணும், வேலையா உள்ளூரா வெளிநாடா. ஒரு சில ஜாதகம் பார்த்தோன்னே சொல்வேன், நீங்கள் உள்ளூரில் இருக்காதீங்க, வெளியூரில் தான் வளர்ச்சி.
நீங்கள் தனி கொடுத்தனம் தான், கூட்டு குடும்பம் ஆகாது. பேரண்ட்ஸ்னே சொல்லுவோம், இவருங்க கீழேயும் மேலேயும் வீடு கட்டிக்கங்க, பையனை மேலே வச்சுக்கோங்க, நீங்கள் கீழே இருந்துக்கங்க. ஏன்னா பையன் சமையல் ரெண்டானா குடும்பம் ஒன்றா இருக்கும். இதெல்லாம் நான் அடித்து சொல்லியிருக்கோம். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சு வருகின்ற வரன் இப்படி தான் இருக்கும், நிர்வாக திறமை உள்ள வரன் தான் வரும். அப்போ அந்த மாதிரி சொல்ல முடியும். இப்பொழுது உங்களுக்கு வேலை மாறுதல் உண்டு. வேலையை மாற்றுறதுக்கு உள்நாடா வெளியூரா இந்த மாதிரி பார்க்கணுன்னா ஜாதக ரீதியாக பார்த்தா தெரியும். இப்போ கோச்சார ரீதியாக ஒரு மாறினா நல்லாயிருக்கும். அதற்கு முன்னாடி மாறுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும், படிக்கணும். இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் பண்ணிவிட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். உங்கள் ப்ரிப்ரேஷன் பத்தலை அப்படிங்கிற மாதிரி. இதே கவர்மெண்ட் மாணவர்கள் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட இந்த ராசியில் இருக்கிற மாணவர்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டியூஷன் தான் விடணும். பேரண்ட்ஸ் பார்த்தா டியூஷன் விடுங்க, எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ் விடுங்க. வீட்டில் உட்காந்து வீட்டில் உட்கார வச்சு படிக்கிறேன், ஹோம் டியூஷன் அனுப்பாதீங்க, செட் ஆகாது. ஹோம் டியூஷன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சார் வீட்டில் வந்து டீச்சர் எடுக்கிறாங்க, ஹோம் டியூஷன் செட் ஆகாது. நாலாம் இடம் கெட்டு இருக்கும்போது ஹோமே செட் ஆகாதுன்னு அர்த்தம். அப்போ ஹாஸ்டலில் விடலாம், வெளியே போய் படிக்கணும், இல்லை நடந்துக்கிட்டே படிக்கணும். வீட்டில் இருந்தால் டயர்டாக தான் இருக்கும், வீடு சூழ்நிலை படிக்கிற அந்த ஒரு வைப்ரேஷன் வராதுங்க. அப்போ இந்த நேரத்தில் அர்த்தாஷ்டிர சனின்னு வேறு ஒன்று இருக்குது. அது என்னங்க புதுசாக போகிறீங்க? அர்த்தாஷ்டிர சனி நாலில் சனி இருக்கும்போது பொதுவாக இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இப்போ வீடு கட்டுறதுக்கு செகண்ட் ஹேண்ட் வீடு இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ண அற்புதமான காலகட்டம். வீடு பராமரிக்க, இதே பிஸ்னஸ் பண்ணுறதை பார்த்திங்கன்னா அங்கே ஒரு இடத்துல புது இடம் வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ண செகண்ட் ஹேண்டுங்கிறதுக்கெல்லாம் அற்புதமாக இருக்குது. இதே சார் கார் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, எல்லாம் செகண்ட் ஹேண்டு. இடத்துல எப்படி செகண்ட் ஹேண்டு வரனா ஆல்ரெடி சொந்த பந்தத்திலே ஒருத்தவங்க வாங்கியிருப்பாங்க, திருப்பி மாற்றுவாங்க. இல்லை உயில் சொத்து அண்ணன் தம்பி வாங்கிக்கிட்டு அந்த சொத்தை மாற்றுறது, ரத்த சம்மந்தப்பட்டதுக்குள்ள மாற்றுறது, இல்லை பூர்வீக சொத்தத்தில் இறந்தவர் சொத்தை வாங்குறது. இப்போ ஒரு இறந்தவங்க டாக்குமெண்ட் வச்சு வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நினைச்சிரும். இல்லைங்க ஒரு கோயில் பக்கத்தில், ஒரு கருப்பராங்கோயில் பக்கத்தில், ஒரு காவல் தெய்வம் பக்கத்தில், இந்த மாதிரி கோயில் அந்த மாதிரி கோயில் பக்கம் அமையும். இது மாதிரி அமைச்சிக்கக்கூடிய சூழ்நிலை. பொதுவாக இந்த நேரத்தில் ரியல் எஸ்டேட் ஃபீல்டுக்கு சூப்பராக இருக்குது. சினிமா சம்மந்தப்பட்டது பேங்கிங் செக்டாருக்கு அற்புதமாக இருக்குது. அரசியல் ஆர்வம் வருகிறது. இன்றைக்கி கரண்ட்டில் என்ன ஒரு மிகப்பெரிய இந்த ராசிக்கு கவுண்ட் வந்துடும்னா, சார் என் பையன் என் குழந்தைய என்ன சப்ஜெக்ட் படிக்க வைக்கலாம், இல்லை அண்ணன் தம்பியாக இருக்கும், எப்போ எது படித்தா நல்லாயிருக்கும், டாக்டரா இல்லை இன்ஜினியரிங்கா இல்லை அக்கௌண்ட்ஸா இல்லை அவன் ஆசைப்படுற மாதிரி வேறு ஏதாவது ஃபீல்டா. நிறைய பேர் அது மாதிரி சொல்லுவாங்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு பிஏ பிகாம் அந்த மாதிரிலாம் போடுவாங்க, ஆடிட்டர் படிக்கலாமா, இந்த மாதிரி டவுட். இப்போ ஒரு கேள்வி இருக்கும், சார் எல்லா இன்ஜினியரிங் படிக்கிறாங்க ஏன் வேறு ஃபீல்டுக்கு வராங்க, சினிமா துறை செட் ஆகுமா, இப்போ கேட்ரிங் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்துட்டு இருக்கு, இப்போ எது செட் ஆகும், இது மாதிரி பல கேள்விகள் வந்துட்டு இருக்கும். ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தெரிஞ்சிடும் இது உங்களுக்கு இந்த படிப்பு இந்த தொழில் தான் செட் ஆகும், உள்ளூர் வெளியூர் வெளிநாடு தான் அமைப்பு. அப்போ அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஒரு சில ஜாதகத்துக்கு டிப்ளமா ரூட்டில் போடுவேன், டிப்ளமா படிச்சுட்டா இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வேண்டாமே, இதுவும் ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அப்போ கேட்பாங்க இப்படி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவா என்னன்னு. அப்போ பேசும்போது தெரிஞ்சு இந்த ரேட் இப்படி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
இப்படி போட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே லேட்டர் என்ட்ரியா செகண்ட் இயர் இதில் ஜாயின் பண்ண பல பேர்த்த நான் பார்த்துருக்கேன். அப்போ ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மார்க் கம்மியாக இருக்கும். இந்த வகையில் பார்க்கலாம். சரி, இன்னும் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க. இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல், நவீனமயமாக்கப்பட்ட உலகத்துக்கு தகுந்தாற்போல் இந்த புக் இருக்குது. அப்போ கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், இதெல்லாம் அவ்வளோதான். பாவம்னா என்ன, ராசினா என்ன, இது அதோட காரகத்துவம் என்ன, பிரசன்ன டெக்னிக் என்ன, கோச்சார பலன்கள் எப்படி வருது, விம்சோத்தரி சார்ட்டு மாதிரி சொல்லிட்டே போகலாம். அதாவது வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணும் அப்படிங்கிற ஒரு நினப்பில் எழுதப்பட்டது. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ரைட். இப்போ தனுசு ராசிக்கு இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதுக்கு இப்போ விளம்பர பலகைகள் அடித்தல், நோட்டீஸ் கொடுத்தல், ஆன்லைன் சம்மந்தப்பட்ட ஒரு சில மாறுதல்கள் பண்ண வேண்டிய காலகட்டம். பொதுவாக ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இப்போ ரொம்ப கவனமாக இருக்குது இந்த ராசி. ஆன்லைனில் வந்து பணம் லாக்காகிறது, சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுகிறது. சார் அனுப்புனேன், அவருக்கு அனுப்பும்போது இவருக்கு அனுப்பிட்டேன், இவருக்கு போடுறதுக்கு போல் அவருக்கு மாற்றி போட்டேன், மெயில் தப்பாக அனுப்புறது, இந்த நேரத்தில் ரொம்ப கவனித்து பண்ண வேண்டியது. சரி, இப்போ இந்த கிரகண காலகட்டத்தில் என்ன பண்ணால், தந்தை தோஷங்கள், அதாவது சூரியன் சம்மந்தப்பட்ட தோஷம், மாத்திரு தோஷம், பித்ரு தோஷம், அப்புறம் செய்வினை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி இந்த தோஷங்களும் அதற்கு பரிகாரம் பண்ண வேண்டிய காலகட்டம். பரிகாரங்கள் எங்கே சார் பண்ணலாம்? கா நீர்நிலை உள்ள பொதுவாக காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இது மாதிரி உங்கள் ஊர் எல்லையில் இருக்க பாபநாசம், இது மாதிரி இடத்துல தேவிப்பட்டினம் வரைக்கும் ஏதோ ஒரு நீர் உள்ள ஸ்தலத்தில் அந்த கிரகணத்துக்கு முன்னாடி நாள் இல்லை பின்னாடி நாள், அந்த நட சாத்துறதுக்கு முன்ன பின்ன நேரத்தில் அந்த தோஷ பரிகாரம் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு இருக்க முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட சாபத்தை விளக்குறது. ஏன்னா கிரகணம் விலகும் போதே உங்கள் தோஷம் விலகிருங்க. இப்போ கரெக்டாக அந்த கிரகணம் விலக விலக உங்கள் தோஷம் விலகுச்சுன்னு சொன்னால் அப்படி இருக்கும். அதுதான் இந்த நேரத்தில் தான் நம்ம போய் வழிபாடு பண்ணணும். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் ராகு, இல்லை சூரியன் ராகு, இல்லை சூரியன் கேது, சந்திரன் கேது கிரக அமைப்பு இருக்குது, இந்த நேரத்தில் தான் போய் வழிபாடு செய்யணும். இது சொல்லி பல பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இப்போ தந்தையின் உடல்நிலைகள் கொஞ்சம் பார்க்கணும், கொஞ்சம் பார்த்து தாய் தந்தைக்கு சின்ன சின்ன தொந்தரவு வருது. உங்களுக்கே ஆன்மீக குருமார்கள், அரசியல் சம்மந்தப்பட்ட இருக்கு, சின்ன கருத்து வேறுபாடு வருது. சினிமா துறையில் உங்களுக்கு வாய்ப்புகள் பக்கத்தில் வந்து நிற்கிது, கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதில் டவுட் வந்து, சார் எதில் மீடியாவில் போகலாமா, ஷைன் பண்ணிடுவானா, இந்த மாதிரி பல கேள்விகள் வந்துட்டு இருக்கு. நிச்சயமாக அது மாதிரிலாம் பார்க்க முடியும். பிஸ்னஸில் பெரிய லெவலில் டெவலப் ஆயிடுவீங்க. லாபம் வருகிற காலகட்டங்கள். பொதுவாகவே இந்த ராசிக்கு திருமண யோகம் வரைக்கும் அற்புதமாக இருக்கிறனால குருபலன் உண்டு, லாபங்கள் உண்டு, செல்வ கடாட்சம் ஏற்படுகிற காலகட்டங்கள். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முக்கியத்துவம் கொடுக்கலாம். பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் கால சூழ்நிலை, அற்புதமான சூழ்நிலை வந்திருக்கு. இந்த ராசிக்கு ட்ரேடிங் மட்டும் பண்ணக்கூடாது. இப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் வருகிற காலகட்டம் நிச்சயமாக உங்களை செல்வ கடாட்சத்தில் உச்சத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போ சரியான காலகட்டத்தில் வந்திருக்கு. இந்த மாசி மாதத்தை பயன்படுத்தி விட்டால் உங்கள் யோக பலன்கள் அனைத்தும் அதிர்ஷ்ட பலனாக மாறிக்கொண்டே இருக்கும். ரைட்டு. பொதுவாக உங்களுக்கு ஏதாவது வேறு கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.